Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான prawns gravy தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான இறாலில் மசாலாலாம் அரைச்சி ஒரு கிரேவி செஞ்சால் எப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ஒரு ஆப்டான ஒரு காம்போ. இந்த கிரேவிக்கு நான் ஒரு ஒன் கேஜி ப்ரான்ஸ் எடுத்திருக்கேங்க. மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி செய்யலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு வரமிளகாவும் கூட சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க பெரிய வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கணும். அடுத்ததாக இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளியாக எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா டொமேட்டோ பியூரி மாதிரி கிடைக்கும். அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கிறதுக்காக தாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் கலருக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வைக்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே விட்டுட்டு ஒரு நிமிஷம் பக்கம் நல்லா வதங்கினா போதுங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு சைடெல்லாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்ச ப்ரான்ஸு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அந்த மசாலாலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ இந்த ப்ரான்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மட்டும்தான் வேகணுங்க. அதுக்கு மேலே வெந்துருச்சுன்னா ரொம்ப ரப்பரி ஆயிரும். இந்த மசாலையும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் ஒரு கப் தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி செய்கிறப்ப இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ சூப்பரான prawns gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியது தான். செம டேஸ்ட்டான prawns gravy ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.